எந்த ஊர்ல இருந்து வரீங்கம்மா?
மறுக்காலங்குளம்.
சரி, சூப்பர் கண்ணு மாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? கண்ணு என்ன கண்ணு?
ஆ, பொட்டக்கண்ணு.
வெட்டை கண்ணு. அது அதிர்ஷ்டம் தானே. சரி, மாடு எத்தனை ஈத்து மாடா இருக்குமா?
அது 4 ஈத்து இருக்கும்.
ஓ, 4 ஈத்து மாடா இருக்கும். கறவை எவ்வளவு சொல்லிருக்காங்க?
அவங்க சொல்லுவாங்க, நாங்க 4 லிட்டருக்கு வச்சிருக்கோம்.
4 லிட்டர் மச்சிருக்கீங்க. ரெண்டு ரெண்டு தான் கறக்கும் அப்படிதானே?
ஆ ஆ
ரெண்டு ரெண்டு கறக்கும். என்ன விலை சொன்னாங்க? என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
35 சொன்னாங்க, 30 ரூபாய்க்கு.
30 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
அணிய மாடு இருந்துச்சு, இப்போ ஒரு மாடு தான் நிக்கி.
ஒரு மாடு தான் நிக்கு.
நிக்கி.
புல்லுலாம் அறுத்து போட்டுட்டு இருக்கீங்க நீங்க தான்.
ஆமா, புல்லு.
ஒரு கண்ணு மாடு, சூப்பர் மாடு, நாட்டு மாடு, நல்ல கிராஸ் அப்படிதானே?
ஆமாம்,
நல்ல சூப்பர் மாடு, நல்ல காமனா, நல்ல அருமையா இருக்கு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குங்கய்யா?
இது 4 ஈத்து.
4 மாடு. கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
காளைங்கண்ணு.
கண்ணு காலங்கண்ணு. மாடு தான் இனி போலுக்குன்னா ஒரு வாரம் இருக்குமா?
5 நாள் ஆகுது.
5 நாள் கரெக்டா 5 நாள் ஆகுது. மாட்டுல கறவை எவ்வளவு இருக்குங்கய்யா?
ரெண்டு நேரமே 8 லிட்டர் ஓடும்.
ரெண்டு நேரமும் சேர்த்து 8 லிட்டர் பால். ஒரு 7க்கு நம்ம கண்டிப்பா கேரண்டி கொடுக்கலாம் அப்படிதானே? விலை எவ்வளவு சொல்லுதியா?
30 ரூபா தேடணும்.
எவ்வளவு?
35 சொன்னா 25 கேட்காங்க.
25, 10,000 கம்மியா கேட்காங்கண்ணே. சார் சூப்பர் மாடலா இது ரொம்ப குறைச்சா. எவ்வளவு எதிர்பார்த்து வந்து எவ்வளவு கொடுக்கலாம் எதிர்பார்த்து வந்தியா?
கடைசி 30னா கொடுத்துருவேன்னு.
30லான்னு கொடுக்கலான்னு பாத்தியா? நீங்க சம்சாரியா வியாபாரியா? நீங்க சம்சாரி. எந்த ஊரு உங்களுக்கு?
வீரநல்லூர்.
வீரநல்லூர். உங்க நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
97 89 55 46 74.
75. வந்தா வாங்கிக்கலாம். வீரநல்லூர் வந்தா வாங்கிக்கலாமா?
குணாசன்.
எட்டு வைக்கலாம் ஒண்ணும் செய்யாதா? வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியா?
10 மாடு இருக்கு.
10 மாடு இருக்கு. இந்த மாடை கொடுக்க காரணம் என்னங்கய்யா?
வேண்டாம், பார்க்க முடியல.
பார்க்க முடியலன்னு குடிக்க. அப்படியான மாடு, அச்சப்பிராசான மாடு அப்படிதானே?
ஆமாம், காளாங்கண்ணு.
கண்ணு என்ன கண்ணுண்ணே? கண்ணு காலக்கண்ணு. மாடு நல்ல நிறம் அப்படிதானே? எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய நிறம். மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குண்ணே?
மாடு 4 ஈத்து.
மாடு 4000 மாடு இருக்கும். மாடு கொஞ்சம் ஒட்டசலா இருக்கு அப்படிதானே? சரி, ஓகே.
ஆமாம், வெளி
மாடு பால் எவ்வளவு சொல்லிருக்கான் அவனே?
பால் 9 லிட்டரு சொல்லி.
9 லிட்டர் சொல்ல. எவ்வளவு கணிப்பு இருக்கும் உங்க கணிப்பு?
எங்கள் கணிப்பு ஒரு 7 கறக்க முடியும்.
7 கண்டிப்பா கறக்கும் அப்படிதானே? மாடு நல்லா இருக்கு. சரி, வெயில் தாங்குமா அந்த மாடு? அச்ச மாடு வெயில் தாங்காத?
வெயில் கொஞ்சம் தாங்கிக்கலாங்க.
வெயில் தாங்கும், ஒண்ணுமே செய்யாது. இழப்பு இன்னைக்கு இல்லையேனே. நல்லா இருக்கு.
இன்னைக்கு வீட்டில் 4 மாடு இருக்கு.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியா? 4 மாடு வச்சிருக்கேன். எந்த ஊர் போகுதுண்ணே?
இது கயத்தாறு.
கைத்தாறு போகுது. 1 லிட்டர் பால் இந்த மாதிரி எவ்வளோ?
ஒரு லிட்டர் பால் 35 ரூபா.
35 ரூபா. எந்த புண்ணா கொடுத்தா மாடு நல்லா கறவை இருக்குண்ணே?
இது வந்து இப்போ நாங்கள் போடுறது மிச்சர் புண்ணாக்கு தான்.
மிச்சர் புண்ணாக்கு தான் நல்லா கறவை இருக்கு அப்படிதானே? குச்சி புண்ணா கறவை இருக்குமா? மிச்சர் புண்ணா கறவை இருக்குமா? கடலை புண்ணா கறவை இருக்குமா?
கடலை புண்ணாக்குக்கு கறவை இருக்கும், ஆனால் அது போடலை நாங்கள்.
ரேட் அதிகமா வரும் அப்படிதானே?
ஆமாம்.
சரி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
நீங்க எத்தனை மாடு மொத்தம் கொண்டு வந்திருக்கியா?
இன்னைக்கு மாடு 10 17 வந்துச்சு.
15 மாடு வந்துச்சு. இப்ப கையில எத்தனை மாடு இருக்கு?
இப்போ 8 மாடு இருக்கு. 8 மாடு இருக்கு.
8 மாடு இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா, நாட்டு மாடு.
ஒரு நாட்டு மாடு நிக்கு போலுக்குண்ணே. கண்ணு மாடா எப்படி? கண்ணு மாடா, கண்ணு மாடா எப்படி?
ஆ, கண்ணு மாடு இருந்தா கண்ணு இருக்குதா?
கண்ணு நாட்டு கண்ணு வெட்டி அப்படிதானே? என்ன கண்ணு வெட்டி?
ஆமா, கண்ணு காங்கண்ணு.
காலக்கண்ணு. மாடு எத்தனை மாடா இருக்கும்?
மாடு 3 தான் இருக்கும்.
3000 மாடு. கறவை எவ்வளவு இருக்கும்?
2 ஒரு 5 லிட்டர் இருக்கும்.
5 லிட்டர். ரெண்டு ரெண்டு இருக்கும். எவ்வளவு விலை சொல்லுதிய?
35 ரூபா சொல்லுது.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
30 ரூபா வந்தா விட்டுலாம்.
குணம் எப்படி இருக்கு?
நல்ல ஜாரமான குணம்.
சாதுவான குணம் தான். அந்த மாடை போய் சொல்லுங்க. இந்த மாடு எப்படி?
இது கண்ணு மாடு.
கண்ணு மாடு. எத்தனை ஆயிரத்து மாடு?
இது 2000.
ரெண்டாயிரத்து மாடு. கண்ணு மாடு. கால கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு காங்கண்ணு.
கண்ணு காலங்கண்ணு. எவ்வளவு விலை சொல்லுதிய?
40 ரூபா சொல்லுது.
பால் எவ்வளவு இருக்கும்?
2 ஒரு 10 லிட்டர் இருக்கும்.
10 லிட்டர் வரும். இந்த ரெண்டு மாடு எப்படி சொல்லுதிய?
எந்த ரெண்டு?
இந்த ரெண்டு.
அதுவும் கண்ணு மாடு, இது கண்ணு மாடு.
இது கண்ணு மாடு தானோ?
ஆமா, இது 37 ரூபா வருது.
இது எவ்வளவு விலை சொல்லுதிய? 30 பால் எவ்வளவு இருக்கும்?
7. ரெண்டு தினமும் 9 லிட்டர் வருது.
சரி, இந்த மாடு லாஸ்ட் மாடு.
அது கைப்பால்.
கைப்பால் இது எவ்வளவு சொல்லுதியா?
ஒரு 25 ரூபா சொல்லுது.
ஆ 25.
25.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்? அது அனுசரிச்சு விடலாம்.
அஞ்சு கட்டா கொடுத்துடலாம்.
அந்த ஹைட் மாடு
அது 33 ரூபா சொல்லுது.
33. கறவைல இருக்கும்.
கதை ரெண்டு தினமும் 7 லிட்டர் இருக்கும்.
7 வரும் அப்படிதானே?
ஆமாம்.
சரி, இந்த மாடு
இது 4 நாள் இருக்கும்.
4 4 எவ்வளவு சொல்லுதியா?
இது 36 ரூபா சொல்லுது.
36. லாஸ்ட் மாடு
லாட்ஜ் மாதிரி 32 சொல்லுது.
32 ரூபா.
ஆமாம்.
எல்லாம் 2000 3000 மாடா தான் இருக்கும் அப்படிதானே?
பூரா ஆமாம் ஆமாம்.
நம்ம எந்த ஊர் வியாபாரி?
இன்னைக்கு
சொல்லுங்க.
சந்தையில ஒரு டாப்பான மாடுனே, ஜம்முட்டு இருக்க மட்டிலாம் பட்டை கலப்பு தானே, சூப்பரா இருக்கு.
நல்ல மாடு. ஆ சூப்பரா இருக்கு.
மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குண்ணே?
மாடு ரெண்டு ரீதியில் இருக்கும்.
2000 மாடு. கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு கிடையாது, கை கறவை தான்.
கைக்கறவை மாடு தானோ?
ஆமா, இலகல்ல இல்லை, மாடு கட்ட கண்ணா தான் இருந்திருக்கும்.
மாடு என்ன எவ்வளவு இருக்கும்? இளங்கண்ணா எப்படி? இளம் மாடா எப்படி?
இப்ப பால் 10 இருக்கு.
10 இருக்கும் அப்படிதானே?
ஆமா, கேரண்டி சொல்லலாம்.
10க்கு கேரண்டியா சொல்லலாம் அப்படிதானே? ஓகே. மாடு பல்ல நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. விலையில எவ்வளவு சொல்லி எவ்வளவுன்னு கொடுத்துருக்கியா?
42 ரூபா சொன்னேன், 37 ரூபா கொடுத்துருக்கேன்.
எவ்வளவு ஃபைனலா விட்டுருக்கியா? 37. எந்த ஏரியாவுக்கு போகுது?
களக்காடு போகுது.
களக்காடு போகுது.
ஆ ம் ஆ 3000.
வணக்கம். சூப்பர் மாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்? 3000 மாடு.
ஆ ம் பால் சென மாடு.
ஜெர்சி கிராஸ் ஆன மாடு. 10 பால் தானோ? மாடு சன மாடு. எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
7 மாதம் இருக்கு.
7 மாசம் சனையா இருக்கும்.
ம் நான் கிடக்கு.
டக்குன்னு கண்ணுட்டி தட்டி பாத்துருவீங்களா? எப்படி பாப்பியா? எங்க கிடக்கு?
நான் அதில் கிடக்கு.
அந்த இடத்துல இருக்குண்ணே.
ம் 7 மாதம் இருக்கு.
7 மாசம் சனை தான் கன்ஃபார்மா. 7 மாசம் சனை தான்.
ஆ
சரி, மாடு எவ்வளவு கறவை கறக்கும்? ஈன பிறகு 5 நாள் கறக்கணும்.
5 5 5 நாள் கிடக்கும். ம் ஆ நல்லா இருக்கு.
மடி சட்டை நல்லா ரோஸ் மடியில இருக்கணே. சரி, தூர்ல நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்குமா?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
காட்டு நல்லா இருக்குமா? அந்த மாடு நல்லா இருக்கும். நம்ம தன்காட்டு மாடுதான்.
ஆமாம்,
சரி, எந்த ஊர் வாங்கி கொடுத்துருக்கீங்க? எந்த ஊருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
டவுனுக்கு போகுது.
டவுனுக்கு போகுது.
ம் என்ன பண்ண 45,000 மாடு வைக்கும்.
சரி, இந்த மாடு அவங்க வாங்கி 45,000 மாடு விற்கும் என்ன பிறகு.
ஆமாம், என்ன பரவாயில்ல. ம் 30 ரூபாய்.
சரி, எவ்வளவு வாங்கி கொடுத்துருக்கீங்கன்னு சொன்னீங்க? 30,000 வாங்கிருக்கீங்க.
ம்.
சரிங்க. ஒரு கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமாய்யா.
கண்ணு மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமா ஆமா,
கண்ணு காலங்கண்ணு தான் உங்களுக்கு. கண்ணு காலங்கண்ணு மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும்?
இது 4000 மாடு.
மாடு 4000 மாடு. மாடு கறவை எவ்வளவு இருக்கும்? என்ன யாது?
தர 5 நாள் 9 இருக்கு.
5 நாள் 9 லிட்டர் பால், 8க்கு தப்பு வராது.
ஆமாய்யா.
சரி, ஓகே. எவ்வளவு வேலை சொன்னாவா?
இது 30,000 சொன்னான்.
30,000 ரூபாய் சொன்னாங்க.
ஆமா, 28,000 28,000 28,000.
நீ எவ்வளவு முடிச்சு வாங்கி கொடுத்துருக்கியா? 28,000 வாங்கி கொடுத்துருக்கிய.
ஆமாய்யா.
இந்த மாடு தன்காட்டு மாடு அப்படி காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்குமா?
தனியாட்டு மாடு இருவரை மாடு நல்லா இருக்குங்கய்யா.
இருப்பறை மாடு காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா வெயிலும் தாங்கும், இலக்கி வைக்கலாம், ஒண்ணுமே செய்யாது.
இலைக்கெல்லாம் செய்யாது, வெயிலாம் தாங்கும் தாங்குங்கய்யா.
நீங்க வியாபாரியா இல்ல தரகரா?
நான் தரவர்.
தரகரு. நம்ம சந்தைக்குள்ள வந்தா மாடு வாங்கி கொடுக்கலாம்.
ஆமாய்யா, மாடு வாங்கி கொடுப்பையா.
மாடு வாங்கி கொடுக்கலாம் அப்படிதானே?
ஆமாய்யா ஆமாய்யா, நல்ல தூரியா, நல்லா தூரியா, நல்லா இருக்கியா, அழகா இருக்கும்.
தூரிலாம் பாத்துல எப்படி? தூரிலாம் நல்லா இருக்கு. நரமட்டமும் நல்லா இருக்கானே? நல்லா இருக்கு. ஃபேட் அடிக்கும் உங்களுக்கு மாடு அழகா இருக்கும். சரி, கண்ணு மாடு அப்படிதானே?
கண்ணு மாடும்.
கண்ணு மாடு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குங்கய்யா?
ஆமா, 3000 மாடு.
மாடு 3000 மாடு. கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
ஆமா, காளைங்கன்.
கண்ணு காலங்கண்ணு.
காளைங்கன் சூப்பர் மாடு.
மாடு ஒரு அருமையான மாடு அப்படிதானே? சூப்பர் மாடு. நல்லா இரு பிளாட்டு.
இரு பிளாட், ஒரிஜினல் சர்ச்சு கிடையாது.
நாட்டு மாடும் ஜெர்சி கிராஸான மாடு அப்படிதானே?
கிராஸ் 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 கிராஸ்.
கிராஸான மாடு. சரி, ஓகே. கண்ணு என்ன கண்ணு சொன்னீங்க?
காளைங்கன்னு
கண்ணு காலக்கண்ணு அப்படிதானே? மாடு எவ்வளவு இருக்குங்கய்யா?
மாடு ஏனி ஒரு 1.5 மாசம் ஆகுது.
1.5 மாசம் ஆகுது. கறவை எவ்வளவு இருக்கு மாட்டுல?
கறவை ரெண்டு நேரமும் 8 லிட்டர் வரும்.
8 லிட்டர் தப்பு வராது அப்படிதானே?
டாப்பு வராது.
கரெக்டா சொல்லுதில.
ஆமா,
8 லிட்டருக்கு மேலையும் வராது கீழையும் வராது.
8 லிட்டரு.
சரி, எவ்வளவு விலை சொன்னீங்க?
இது 35,000 ரூபா சொல்லி இப்போ மாடு 30,000 ரூபாய் கொடுத்துரும்.
30,000 ரூபாய் கொடுத்துருக்கிய. ரொம்ப கம்மியா தான் கொடுத்துருக்கிய.
ஆமா, கம்மியா தான் கொடுத்துரும்.
எந்த ஊர் நல்லா இருக்குமா இது?
காட்டு மேய்ச்சலுக்குள்ள மாடு.
காட்டு மேய்ச்சல் உள்ள மாடு தான். எஸ்என்எஃப் ஃபேட் நல்லா இருக்குமா? எஸ்என்எஃப் ஃபேட்டு ஃபேட்லாம் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா, அது சூப்பரா இருக்கு.
குணம் நல்லா இருக்கா?
கோணம் சூப்பர் கோணம்.
தூரிலாம் நல்லா இருக்கா?
ஆமா, கோணம் தூரிலாம் 4 தூரியும் நல்லா இருக்கு.
தூரிலாம் நல்லா இருக்கா ஐயா? எல்லாமே நல்லா இருக்கு அப்படிதானே? சரி ஓகே. இப்படி மாடு வாங்கிட்டு போறோம் அப்படின்னா நம்ம எத்தனை வருஷ காலம் அந்த மாடை வச்சுக்கலாம்?
இது ஒரு இன்னும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5 வருஷம் ஆச்சு. ஒரு 4 5.
5 வருஷம் வச்சுக்கலாம், 4 இத்து வச்சுக்கலாம்.
வணக்கண்ணே.
நீங்க எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
என்ன மாடு 7 8 கொண்டு வந்தேன்.
7-8 மாடு கொண்டு வந்தீங்க. இந்த மாடை பத்தி சொல்லுங்க, எத்தனை இத்து மாடு?
தலைதான் நாலே பல்லு.
தலையித்து மாடு, நாலே பல்லு, காலங்கண்ணா.
ஆமா, காலங்கண்ணு.
கரவையில இருக்கும்.
ஆ, கரை 2 10 லிட்டர் இருக்கும்ண்ணே.
கரவையில இருக்கும். 10 லிட்டர் வரும். ஒரு 8க்கு தப்பு வராது.
தப்பு வராது.
எவ்வளவு விலை சொல்லுதிய?
38 ரூபா சொல்லுது.
38 ரூபா தான் சொல்லுதியா. சரி ரைட்டா. இந்த போரு இந்த மாடு எவ்வளவு சொல்லுதியா?
ஆ, இந்த மாடு 30 ரூபா சொல்லுதுண்ணே.
30 ரூபா சொல்லு. எவ்வளவு கரை வரும்?
கரை 2 7 லிட்டர் இருக்கும்.
7 லிட்டர் கரை வரும். 30 ரூபா சொல்லி அனுசரிச்சு கொடுத்துடலாமா?
ஆ, அனுசரிச்சு கொடுத்தோம்.
கண்ணு என்ன கண்ணு? கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு காலக்கண்ணு. அந்த மாடு எவ்வளவு சொல்லுதியா?
அந்த மாதிரி 30 ரூபா சொல்லுது.
30 ரூபா சொல்லு. எவ்வளவு கரை வரும்?
கரை 9 லிட்டர் இருக்கும்.
கரை 9 லிட்டர் வரும்.
ஆமா, கண்ணு மாடு தான்.
கண்ணு மாடு அப்படி? கண்ணு மாடு தான். நம்ம தன்காட்டு மாடு தானே?
கண்காட்டு மாடு.
அருமையான மாடு தான். குணம் எப்படி இருக்கும்?
என்ன குணம் தங்கமா வேணும்.
குணம் எப்படி இருக்கும்? தங்கமான குணம். எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
அந்த குறைச்சலாம். இந்த பக்கம் சூப்பர் ஜெர்சி கண்ணு வாங்கிட்டு போறீங்க. சுட்ட கொம்பு புழுக்கு அப்படிதானே?
ஆமாம்,
கொம்பு சுட்ட கொம்பு தானே? சுட்ட கொம்பு. சரி ஓகே. எத்தனை மாசம் கண்ணா இருக்குங்கய்யா?
இது ஒரு வருஷம் அண்ணா.
ஒரு வருஷம் கண்ணா இருக்கும். ஓகே. கிருமிலாம் கொஞ்சம் அதிகமா இருக்கனால தான் கண்ணு இப்படி இருக்கு அப்படிதானே? என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
8500. 8500.
8500 வாங்கிட்டு போறீங்க. இது நம்ம வாங்கிட்டு போறோம், நமக்கு என்னையா பிரயோஜனம்? மாடு வாங்கினா உடனே பால் கறக்கலாம், கண்ணுட்டி வாங்கினா நமக்கு உடனே லாபம் கிடைக்காது.
அது 2-3 வருஷம் ஆகணும் வளர்க்கணும்ல.
2-3 வருஷம் வளர்க்கணும். அப்பதான் பருவத்துக்கு 3 வருஷம் கழிச்சு தான் பருவத்துக்கே வரும் அப்படிதானே? இதுக்கு மேல கண்ணுட்டி வாங்கி வளர்த்தானும் இருக்கா?
ஆமாம்.
ஆனா இருக்கு. வீட்டுல அப்படிதான் கண்ணுட்டி எப்போ வாங்கி வளர்ப்பீங்க அப்படிதானே?
வாங்கண்ணே.
சூப்பர் ஜோடி காலை அப்படிதானே?
ஆமாண்ணே, ரெண்டுமே காங்கண்ணா.
ரெண்டுமே காங்கேயம் தான் முழுக்கிறேன். காங்கேயம் ஒரிஜினல். சரி பல்லு எப்படி என்ன அதுனே? பல்லு எப்படி?
பல் ரெண்டு பல்லுண்ணே.
பல்லு 2 பல்லு இளம் காலம் தானே. என்னென்ன வேலைக்கெல்லாம் பாக்கிருக்கீங்க?
அண்ணே வண்டி ஓட்டிக்கிறேன்.
ஆ சரி. உழவு மரம் மரம் எல்லாமே இல்ல.
உழவு புலவு போயிருக்கு.
சாதுவான காலம் எப்படி பக்கத்துல மாதிரி கலையுதே?
கலையில சாது தானே.
சாதுவா தான் இருக்கு அப்படிதானே?
ஆமாண்ணே.
சரி ஓகே. எவ்வளவு விலை சொல்லுது என்ன அதுனே? ஆ 1.5 சொல்லுதாவ.
1.5 சொல்லியிருக்கண்ணே.
எவ்வளவுனா ஃபைனல் விடலாம்ண்ணே? அண்ணா ஆ எவ்வளவு?
90 ரூபா கொடுக்கலாம்ண்ணே. 90 ரூபா கொடுக்கலாம்ண்ணே.
95.
சொல்லுங்கண்ணே.
வளர்ப்புக்கேத்தல கிட்டாரி கண்ணா அப்படிதானே?
ஆமா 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 ஆமா.
எத்தனை மாச கண்ணா இருக்கும்? எத்தனை வருஷ கண்ணா இருக்கும்? ஆனா ஒரு வருஷ கண்ணா இருக்கு அப்படிதானே?
ஒரு வருஷம் ஆக போகுது. ஆமா.
நாட்டு மாட்டுல கொஞ்சம் கிராஸ் ஆன கண்ணு.
ஆ,
சரி ஓகே. நம்ம இந்த கண்ணை நம்ம வாங்கிட்டு போறோம் வச்சாங்கண்ணா, இது வந்து எப்போ பருவத்துக்கு வரும்? என்ன சின்ன பருவத்துக்கு 6 மாசத்துல கரெக்டா பருவத்துக்கு வந்துடும்.
இன்னொரு 6 மாசம் ஆகும். ஆமா.
சரி விலை எவ்வளவு சொல்லுதீங்க?
17 ரூபா சொல்லுதேன்.
17,000 ரூபா சொல்றேன். இதுவரை கேள்வி இருக்கு ஃபைனல் விடுவியா? இதுதான். சரி ஓகே. எவ்வளவு கேள்வி இருக்குண்ணே?
13 ரூபா வரைக்கும் கேட்காங்க.
13 ரூபாய்க்கு வரை கேள்வி இருக்கு. சூப்பர் ஜோடி காலை கொண்டு வந்துருங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
ரெண்டுமே நாட்டுக்காலை.
ஆமாம்.
பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு 4 4 பல்லுண்ணே.
பல்லு 4 4 பல்லு. என்னென்ன வேலைக்கெல்லாம் பழகிருக்கீங்கண்ணே?
இல்லை, அதெல்லாம் எதுவும் பழக்கல. அதெல்லாம் எதுவும் பழக்கல.
எதுவுமே பழக்கல. நம்ம வாங்கிட்டு போய் பழக்கிடலாம் அப்படிதானே?
அது எதுவும் பழக்கல. ஆமாம், பழக்கலாம்.
பழக்கிடலாம். எவ்வளவு விலை சொல்றீங்கண்ணே?
55,000 சொல்லு.
55,000 ரூபா சொல்றேன். எது வரை கேள்வி இருக்குண்ணே?
கேள்வி 40 ரூபா வரைக்கும் கேள்வி.
40 ரூபாய்க்கு இந்த கேள்வி இருக்குண்ணே. சந்தை சரியில்லையோ?
ஆமா, இன்னைக்கு சந்தை கொஞ்சம் நெத்திய மேலதான் வந்தா விட்டுலான்னு
ஃபைனல் எவ்வளோ விடலாம்னு நினைக்கிறீங்கண்ணே? எது மேலே வந்தா கொஞ்சம் விட்டுறலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அப்படித்தானே?
விட்டுலாம். ஆமா.
சரி, ஓகே ஓகே. வாரம் வாரம் சந்தைக்கு வருவீங்களா?
ஆமா,
வாரம் வாரம் சந்தைக்கு வருவீங்க. ஆனா அருமையான காலம், நாட்டு காலம்னா ஒரிஜினல் நாடு. இது எந்த ஏரியா காலண்ணே?
ஆமா, ஆமா. நம்ம கமிதி ஏரியா.
கமுதி ஏரியா.
வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கயா?
இது மர்க்காலங்குளம். மர்க்காலங்குளம்.
மர்க்காலங்குளம் அப்படிதானே?
ஆமா ஆமா.
சூப்பர் கண்ணு மாடு, கிரு கிராஸான மாடு அப்படிதானே?
ஆ, கறவை 5 5 10 வரும்.
கறவை எவ்வளவு வரும்? 5 5 10 லிட்டர் பால் இருக்கும்.
ஆமா
ஓகே, ஒரு 8க்கு தப்பு அது அப்படிதானே?
ஆமா
குணமா நல்லா இருக்கா? கிருனால எத்தலாம் செய்யும்?
ஆமா. எத்தாது.
சாதுவா தான் இருக்குமா?
ஆமா ஆமா.
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி? என்ன கண்ணுட்டி?
இந்த கருக்குட்டி கிட்ட இது காலங்கண்ணு.
காலங்கண்ணு அப்படிதானே? ஆனா மாடு நல்லா சூப்பர் மாடு தான். மாசம் கண்ணுட்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 3 மாசம் 2 4 மாசம் 2.
3 மாசம் கண்ணுட்டியா இருக்கணும்.
ஆ, காளைங்கன்னு
கிடாரி கண்ணா காலங்கண்ணானே? காலக்கண்ணு. இது எதனால பொடிக்கண்ணு வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம்ண்ணே?
வளர்த்தா இருந்தும் வீட்டுல மாடு ஆகிடும்.
ஓ, வளர்த்தா மாடு ஆயிரும் அப்படிங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
இது எவ்வளவு விலை சொன்னாங்க என்ன அதுனே?
இது 7000 சொன்னான்.
7000 ரூபாய் சொன்னாங்க.
ஆமா, 6000 ரூபா.
எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க? 6000 வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே.
ஆ ஆ
பெரிய மாடாக்கிறீங்களா? ஆக்கலாம். இதுக்கு முன்னாடி வாங்கி அப்படி வளர்த்துருக்கீங்களா?
ஆ, வளர்த்துருக்கேன்.
வளர்த்துருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, ஓகே. கரெக்டா இது எவ்வளவு நாள்ல பருவத்துக்கு வரும்ண்ணே?
இது 2-3 வருஷம் ஆகும்.
3 வருஷம் ஆயிரும்ண்ணே.
ஆமா ஆமா.
3 வருஷம் தான் பருவத்துக்கே வரும். தாய் மாடு நல்ல மாடா? எனத்து மாடா?
ஆடு நல்ல மாடு.
தாய் மாடு நல்ல மாடு அப்படிதானே? எந்த ஊர் போகுதுண்ணே?
ஆ, இது
எந்த ஊர் போகுது? ஈத்து மாடு. சரிங்களா? மாடு இனி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு எவ்வளவு நாள் இருக்கும்? நல்ல அழகான ஒரு கிடாரி கண்ணு. மாடு இனி ஒரு மினிமம் ஒரு மாசம் இருக்கும். இது என்ன விலைக்கு வாங்கிட்டு போறாங்கன்னு பாத்தீங்கன்னா 17,000 தான் வாங்கிட்டு போறாங்க. இந்த மாடு வெறும் 17,000 தாங்க. பாருங்க எப்படி இருக்கு மாடு, எப்படி பாருங்க. மேல அப்புறம் உண்மையா இருக்கு. பால் என்னத்தையும் ஒரு அரை லிட்டர் பால் தான் இருக்கும். மொத்தத்துல ஒரு அரை லிட்டர்ல இருந்து ஒரு 700 பால் தான் இருக்கும்.
ஆ, வணக்கண்ணே.
ஆனா ஆளை பார்க்கவே முடியல, வியாபாரம் சரியில்லையோ?
ஆமாண்ணே, வியாபாரம் சரியில்லை, அதெல்லாம் வரல.
சரி, ரைட்டு.
ஆமா ஆமாண்ணே,
இன்னைக்கு ஒரு காளை மாடு கொண்டு வந்திருக்கீங்களோ? இந்த காளை மாடை பத்தி சொல்லுங்கண்ணே. இந்த காளை மாடை பத்தி சொல்லுங்க. பல்லு எப்படி?
2 பல்லு.
2 பல்லு.
ஆமா,
இது வந்து ரேஸ்ல ஓடின காளையோ?
ரேஸ்ல ஓடல வேலைதான்.
ரேஸ்ல ஓடின காலம் தான்.
ஆமா, விலை 28 ரூபா சொன்னேன்.
எவ்வளவு விலை சொல்லுது என்ன? 28,000 சொல்லுதீங்க.
ஆமா,
எவ்வளவு வரை கேள்வி இருக்குண்ணே?
24 வரைக்கும் கேள்விண்ணே.
எவ்வளவு ஃபைனல் ஓடலாம்ண்ணே?
25 ரூபா விட்டுலாம்.
25 தான் ஓடணும். அதுக்கே ஓட மாட்டிய?
ஆமா ஆமாண்ணே, கீழே விட மாட்டேன்.
அதுக்கே ஓட மாட்டியா அப்படிதானே? நம்ம எந்த வியாபாரி?
அது எப்போ பண்றான்?
எப்ப கொண்டாம். அந்த காலை எவ்வளவு சொல்லுதியா?
ஆமா,
அது பல்லு எப்படி?
அது பல்லு 6 சேர்ந்துட்டு, பல்லு சேர்ந்துட்டு.
பல்லு சேர்ந்துட்டு. இது விலை எவ்வளவு சொல்லுதீங்கண்ணே?
ஆமா, அது 38 ரூபா சொன்னேன்.
38 ரூபா சொல்லுதியே.
ஆமா, 34 33 கேட்காங்க.
எது வரை கேள்வி இருக்குண்ணே? 33 34 வரை கேட்காங்க.
ஆமா ஆமா.
நல்லா காலம் அப்படிதானே?